நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹர. லண்டன் ஸ்ரீ முருகனுக்கு ஹரோஹர. எல்லாம் வல்ல லண்டன் ஸ்ரீ முருகப்பெருமான் பெருங்கருணையினாலே பக்த பெருமக்கள் எல்லோருக்கும் எல்லா நலன்களும் கிடைக்க பிரார்த்தித்து, வருகின்ற அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி மகாலய பக்ஷ அமாவாசை நாள். நமது முன்னோர்களுக்கு நாம் ஆண்டுதோறும் செய்கின்ற வழிபாடுகளிலே ஒவ்வொரு வருட திதியும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, சித்ரா பௌர்ணமி போன்ற பித்திரு தினங்களோடு மகாலயபக்ஷ அமாவாசை என்று சொல்லப்படுகின்ற இந்த அமாவாசை மிக சிறப்பானது. 15 நாட்கள் முறையாக அனுஷ்டிக்கப்படுகின்ற இந்த நாட்களிலே நமது முன்னோர்கள் நமக்கு ஆசீர்வாதம் செய்வதற்காக நம்மோடு இருக்கின்றார்கள் என்பது புராண வாக்கு. அதிலும் நிறைவான மகாலயபக்ஷ அமாவாசை என்று அவர்களுக்கு செய்ய வேண்டிய பித்திரு காரியங்களை மோட்ச அர்ச்சனை முதலான பூஜைகளை செய்தால் அவர்களுடைய ஆசி நமக்கும் நமது குடும்பத்தினருக்கும் என்றென்றும் கிடைக்கும் என்பது வாக்கு. அப்படிப்பட்ட மகாலயபக்ஷ அமாவாசை தினமான அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி எல்லோரும் வீட்டிலோ அல்லது ஆலயத்திற்கு வந்து மோட்ச அர்ச்சனை முதலானவற்றை செய்து பித்திருக்களுடைய ஆசியை பெறுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.